உண்மையில் ஒரு சிறுவன் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். இங்கு குற்றங்களுக்கு தண்டனைகள் வழங்குவதற்கு என்பதற்கு அப்பால் குற்றங்கள் எல்லாவற்றிற்கும் துப்பாக்கிச்சூடுதான் தீர்வாகின்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
துப்பாக்கி சூட்டால் ஒருவரை படுகொலை செய்யலாம், அது சரி என்று சொல்வது என்பது ஒரு மனித நாகரிகமற்ற செயற்பாடு. மாட்டு பிரச்சனைக்காக அல்லது மாடுகளை வெட்டி இறைச்சிக்கு பயன்படுத்துகின்றார்கள் என்ற பிரச்சனைக்காக போராடுவதாக இருந்தால் அது எப்போ எந்த சந்தர்ப்பத்தில் போராடப்பட வேண்டும்?
வாகனத்தை நிறுத்துவதற்காக சுட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த தரப்புக்கு சரியாக நெற்றியில் இப்படி ஓடுகின்ற வாகனத்தில் குறிவாய்த்து சுட முடியும். அல்லது ஒருவர் சுடப்படுகிறார் வாகனத்திற்குள் வாகனம் செலுத்துகிற போது என்று சொன்னால் அந்த வாகனம் எப்படி சமாந்தரமாக அந்த இடத்தில் நிற்கும்?
மரண வீட்டுக்கு சென்று அரசியல் செய்கின்ற செயற்பாடு என்பது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளிடம் இருக்கின்றது. அதனை நியாயப்படுத்தி பலர் கருத்துக்களை கூட முன்வைத்திருக்கின்றார்கள். எனினும் அது செத்த வீட்டு அரசியல் என்று பேசப்படுவது இல்லை. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதாக இருந்தால் நெற்றியில் துப்பாக்கியால் சுடக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரி ஏன் வாகனத்தின் சில்லுக்கு துப்பாக்கியால் சுட முடியாமல் போனது? அவ்வாறு சுட்டால் கூட அந்த வாகனம் நிறுத்த முடியும்.
பொதுநீதி வேண்டி காத்து கிடக்கின்ற குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இனம் என்று சொல்லி நாங்கள் எங்களை மார்தட்டி பெருமையுற்றுக் கொள்கிறோம். எங்களில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். சரி, நியாயங்கள் நியாய விமர்சனங்களுக்கு அப்பால் ஒரு சிறுவனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிரினுடைய ம மதிப்பு என்பதை நாங்கள் அறியாதவர்களாக இருக்க முடியாது. வணக்கம், இது ஐபிசி தமிழ் இந்த ஒப்பீனியன். எந்த சமரசமும் இல்லாத முன்னூற்றி அறுபது பாகங்களுடைய நோக்கு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள், குறிப்பாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பிறழ்வுகள் அல்லது பின்னோக்கி செல்லுகின்ற நகர்வுகள் என்று சொல்லப்படுகின்ற சில விடயங்கள். அதாவது அல்லைப்பட்டியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய படுகொலை சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த விவகாரத்தில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். அந்த சிறுவனுடைய இறுதிச் சடங்கு இடம்பெற்ற கால பகுதியில் என்ன நடந்தது, இதன் பின்பாக இந்த சமூகம் இந்த தன்னுடைய நிலைமைகளை எப்படி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது, இப்படியான நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விடயங்கள் தொடர்பாக பேசிக்கொள்வதற்காக நம்மோடு இணைந்து கொள்கிறார் BRESNOVE. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் BRESNOVE. குறிப்பாக இந்த allaipeddy சிறுவனுடைய படுகொலை சம்பவம், இதற்கு பல்வேறு வியாக்கியானங்களை ஏற்படுத்துகின்ற விதமாக சமூக ஊடகங்களிலும் சரி சமூக மட்டங்களிலும் சரி தொடர்ச்சியான பேசுபொருட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறமாக ஆர்ப்பாட்டம், இன்னும் புறமாக சமூக ஊடக மேதாவிகள் என்று சொல்லுகின்றவர்கள் தங்களுடைய கட்டுரைகளை வரைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கமாக ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்புக்கு சாதுவான நொந்து விடக்கூடாது என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஆக அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவினுடைய அரச பயங்கரவாதம் அல்லது துப்பாக்கிச்சூடு என்பது சரியானது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைக்கின்ற அல்லது சமூகமயப்படுத்துகின்ற ஒரு விடயத்தை இவர்கள் முன்னகர்த்துகின்றார்கள். அதே சம நேரத்தில் எங்களுடைய மக்களும் அரச பயங்கரவாதத்தை ஒரு சாதாரணமான விடயம் என ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு மாறியிருக்கிறது. உண்மையில் ஒரு சிறுவன் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். இங்கு குற்றங்களுக்கு தண்டனைகள் வழங்குவதற்கு என்பதற்கு அப்பால் குற்றங்கள் எல்லாவற்றிற்கும் துப்பாக்கிச்சூடு தான் தீர்வாகின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கு முன்பும் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்படியான விடயங்கள் துரத்தி பிடித்து காவல்துறை தங்களுடைய நீதிமன்றிலே முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இப்போது ஒரு துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக அதற்கு தண்டனை வழங்கி இதனை நியாயப்படுத்துவதற்காக சமூக மட்டத்தில் இருந்தும் குரல்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
துப்பாக்கி சூட்டால் ஒருவரை படுகொலை செய்யலாம், அது சரி என்று சொல்வது என்பது ஒரு மனித நாகரிகமற்ற செயற்பாடு. மனிதாபிமானம் அல்லது மனித உரிமைகள் சார்ந்து இந்த விடயம் பார்க்கப்பட வேண்டும். அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா என்ற இடத்துக்கு நாங்கள் செல்லவே தேவையில்லை. குறிப்பாக அவர் மரணமடைந்து விட்டார். அவருக்கு அவர் தொடர்பில் இதுவரை எந்த வழக்குகளும் கிடையாது. ஆகவே அவர் குற்றவாளியாக இனி தீர்க்கப்பட போவதும் கிடையாது. போலீசாரை காப்பாற்றுகின்ற நோக்கத்துடன் மட்டும்தான் இன்னும் ஒரு தரப்பு வேலை செய்கின்றது. அந்த தரப்பு என்னத்திற்காக அவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள் என்றால், போலீசாரை முழுமையாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையிலான தொடர்பு என்ன? ஆகவே அவர்கள் அவ்வாறு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நியாயப்படுத்துகின்ற தரப்பினர் குற்றவாளிகளாக இருப்பதற்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கின்றது. அவர்கள் போலீசாருடன் இணைந்து ஏதோ சட்டவிரோத செயற்பாட்டை மேற்கொள்கின்றவர்கள். அதனால்தான் அவர்கள் இந்த போலீசாருக்கு ஆதரவாக செயற்பட முனைகின்றார்கள், செயற்படுகின்றார்கள். அப்படி இல்லை என்றால் தீவகத்தில் அதிகளவு மாடுகளை கடத்துகின்ற செயற்பாடு இடம்பெறுகின்றால் அதனை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருடையது? போலீசாருடையது. போலீசார் அதனை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அல்லது கட்டுப்படுத்த எடுக்கின்ற முயற்சி துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாக இருக்க வேண்டுமா, அல்லது இரவு வேளைகளில் ரோந்து நடவடிக்கை அல்லது மக்களுடன் இணைந்து மாடு கடத்துகின்றவர்களுக்கு தகவல் கொடுக்க கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அதனூடாக தீவகத்திலிருந்து எங்கெங்கு செல்கின்றது மாடுகள், எவ்வாறு இறைச்சி கடைகளுக்கு அந்த மாடுகள் செல்கின்றது, அவ்வாறான விடயங்கள் தொடர்பில் ஒரு புலனாய்வை மேற்கொள்ள வேண்டுமா, அல்லது வீதியில் நிற்காமல் சென்றவர்களை சுடுவதன் ஊடாக எவ்வாறு மாடு கடத்தல் விடயம் முழுமையாக தீவகத்தில் இல்லாமல் செல்லும். ஆகவே மாடு கடத்தலுக்கும் போலீசாருக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கின்றது. போலீசாருக்கு தெரியாமல் மாடு கடத்தப்படுகின்றது என்றால் போலீசார் ஏன் தீவகத்தில் இருக்கின்றார்கள் என்பது இன்னும் ஒரு கேள்வியாக வரும். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கும் மாடு கடத்தல் விடயத்துக்கும் என்ன தொடர்பு? துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்பது ஒரு மனித உரிமைகள் சார்ந்த விடயம். அது மனித உரிமைகள் சார்ந்த விடயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். இலங்கையினுடைய சட்டங்களின் அடிப்படையில் கூட எந்த ஒரு சட்டத்திலும் நேரடியாக துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்வதற்கு அதிகாரம் இல்லை என்று யாழ்ப்பாணத்தின் பிரபல்யமான குற்றவியல் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். போலீசார் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் நேரடியாக தொடர்படுகின்றார்கள், அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் மிக தெளிவாக கூறியிருந்தார். இளைஞர் குற்றம் இழைத்திருக்கின்றாரா இல்லையா, அவர் சட்டத்தை மதித்திருக்கின்றாரா என்பது புறந்தள்ளப்பட்டு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தான் மிகப்பெரிய ஒரு கரிசனை பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. சில தரப்புகள் அல்லது ஒரு குறுகிய தரப்புகள் இதனை போலீசாருக்கு சார்பாக தெரிவுபடுத்துவதற்கு சில முயற்சிகளை முன்னெடுக்கின்றார்கள். அந்த முயற்சிகள் என்பன இலங்கையில் காலகாலமாக அல்லது இந்த உலகத்தில் எப்பொழுதும் ஒரு மனித உரிமை மீறல் இடம்பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு சார்பானவர்கள் அந்த விடயத்தை காப்பாற்றுவதற்கு எடுக்கின்ற முயற்சிகளாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். மாட்டு பிரச்சனைக்காக அல்லது மாடுகளை வெட்டி இறைச்சிக்கு பயன்படுத்துகின்றார்கள் என்ற பிரச்சனைக்காக போராடுவதாக இருந்தால் அது எப்போ எந்த சந்தர்ப்பத்தில் போராடப்பட வேண்டும்? இன்னும் ஒரு வீட்டில் இளவு வீடு இடம்பெறுகின்ற பொழுது இந்த அளவு தூரம் நீங்கள் மாட்டுக்காக போராடுகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு மனித உரிமைகள் சார்ந்து எந்த அளவு தூரம் புரிதல் இருக்கின்றது, உங்களுக்கு இந்த சமூகம் பற்றிய அக்கறை எந்த அளவு இருக்கின்றது? ஒரு கொலையை நியாயப்படுத்துவதற்காக நீங்கள் கையில் எடுத்திருக்கின்ற விடயம். ஆகவே உங்களுக்கும் தீவகத்தில் இருக்கின்ற போலீசாருக்கும் இடையில் எவ்வளவு தொடர்பு இருக்கின்றது, ஆகவே நீங்கள் எந்த அளவு தூரம் சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றீர்கள் என்பதுதான் இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. தீவகத்திலிருந்து வெளியில் செல்வதென்பது குறிப்பிட்ட சில இடங்களின் மூலம்தான் செல்ல முடியும். ஆகவே அந்த இடங்களில் சரியான ஒரு பரிசோதனைகளை, சோதனை சாவடிகளை வைத்து அந்த இடங்களை கண்காணிக்க முடியும். ஆக போலீசாரனுடைய உடந்தை இல்லாமல் அங்கு மாடுகள் கடத்தப்படுகின்றதா? தீவகத்தில் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் கிடையாதா? உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்கு உங்களுடைய ஊரில் யார் மாடு வெட்டுகின்றார்கள், யார் மாடு கடத்துகின்றார்கள் என்பதனை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றதா? உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அதற்கென ஒரு குழுவை நியமிக்க முடியாதா? ஏன் நீங்கள் துப்பாக்கியால் சுடுகின்ற விடயத்துடன் நேரடியாக மாடு கடத்துகின்ற விடயத்தை தொடர்படுத்துகின்றீர்கள்? போலீசார் கூட இதுவரை நீதிமன்றத்தில் அவ்வாறான ஒரு விடயத்தை முன்வைக்கவில்லை. ஆகவே நீங்கள் போலீசாரை காப்பாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபடுகின்றீர்கள். அந்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட போலீஸ் தரப்புக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இலங்கையில் இராணுவத்திற்கு ஆதரவாக செயற்படுகின்ற தரப்பினர் இருக்கின்றார்கள். இராணுவம் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டை பாதிக்கப்பட்ட தரப்பினர் வீதியோரங்களில் நின்று போராடுகின்ற பொழுது அந்த இராணுவம் சரியான விடயத்தை மேற்கொண்டது, மனித உரிமை மீறல்களை மேற்கொள்ளவில்லை என்று சொல்லுகின்ற தரப்பும் தமிழர் தரப்பிடம் இருக்கின்றார்கள். அதுக்கு ஒப்பான ஒரு விடயம்தான் இந்த விடயமும் பார்க்கப்பட வேண்டும்.
நீங்கள் குறிப்பிடுகின்றது முற்றிலும் உண்மையான ஒரு விடயம். குறிப்பாக சில கேள்விகள் இருக்கிறது. மாடு கடத்துதல் என்பது ஒரு துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட வேண்டிய ஒரு குற்றமா? அடுத்தது, இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதியில் அந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விதத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக தெரியும். அதாவது வாகனத்தை நிறுத்துவதற்காக சுட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த தரப்புக்கு சரியாக நெற்றியில் இப்படி ஓடுகின்ற வாகனத்தில் குறிவாய்த்து சுட முடியும். அல்லது ஒருவர் சுடப்படுகிறார் வாகனத்திற்குள் வாகனம் செலுத்துகிற போது என்று சொன்னால் அந்த வாகனம் எப்படி சமாந்தரமாக அந்த இடத்தில் நிற்கும்? இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சம நேரத்தில் இந்த மாடு பிடித்ததனால் தான் மாடு கடத்துகின்றவர்களைத்தான் சுட்டிருக்கிறார்கள் என்று நியாயப்படுத்துகின்றவர்களிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது மிக நீண்ட காலமாக கிழக்கிலே மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மாதவனை பிரதேசங்களிலே தொடர்ச்சியாக ஐநூறுக்கும் அதிகமான மாடுகளை தங்களுடைய பண்ணையாளர்கள் இழந்திருக்கிறார்கள். அங்கே பொலனறுவையில் இருந்து வந்திருக்கக்கூடிய சிங்களவர்களுடைய அட்டகாசம், மாடுகளை சுடுவது, மாடுகளை கடத்துவது என்று இருக்கிறது. அப்படியாக இருந்தால் இன்று இந்த என்பிபி அரசினுடைய சார்பானவர்கள் என்று சொல்லுகின்ற பெரும்பான்மையானவர்கள் இந்த சிந்தனையை சமூக மட்டத்தில் விதைப்பதான ஒரு கருத்தியல் இருக்கிறது. அப்படியாக இருந்தால் ஓராண்டுகள் கடந்து இந்த ஆட்சி பிற பரப்புக்குள் இருக்கக்கூடிய இந்த அரசு தரப்பு அல்லது நீங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றவர்கள் அல்லது உங்களுடைய காவல்துறை இவர்கள் மயிலத்தமடு மாதவனை பகுதிக்கு சென்று அங்கு மாடுகளை கடத்துகின்றவர்களை சுடுகின்றவர்களை சுடலாம் இல்லையா? அங்கு நடைபெறாத ஒரு விடயத்தை இங்கு செய்துவிட்டு இதன் நியாயமானது என்று சொல்லுவதும், ஒரு குற்றச்செயல் ஒன்றுக்காக துப்பாக்கிச் சூடுதான் சரியானது என்று சொல்லியும், ஒரு அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்திவிட்டு அல்லது இவர்களிடம் மக்களை பாதுகாப்பதற்காக வழங்கப்பட்ட ஆயுதங்களை மக்களை நோக்கி நீட்டுகின்றவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் கதைத்து கொண்டிருப்பது, காலாகாலமாக தமிழ் மக்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக அல்லது தங்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்ற வன்முறைகளுக்கு எதிராக பேசுகின்ற காலப்பகுதி மாறி இப்போது அந்த வன்முறையாளர்களை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் மக்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்களா அல்லது மக்களின் பெயரில் இப்படியான நகர்வுகள் இடம்பெறுகிறதா? உண்மையில் மக்கள் தான் பாவமா அல்லது மக்களும் சேர்ந்துதான் இப்படி அரச பயங்கரவாதத்தை சமூகமயப்படுத்தி விட்டார்களா?
மரண வீட்டுக்கு சென்று அரசியல் செய்கின்ற செயற்பாடு என்பது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளிடம் இருக்கின்றது. அதனை நியாயப்படுத்தி பலர் கருத்துக்களை கூட முன்வைத்திருக்கின்றார்கள். எனினும் அது செத்த வீட்டு அரசியல் என்று பேசப்படுவது உண்டு. ஆனால் இந்த இளைஞன் ஒரு மனித உரிமை மீறப்பட்டிருக்கின்றது. அந்த இளைஞனுடைய மரண வீட்டிற்கு தமிழ் தேசியம் சார்ந்த எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள்? யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கின்றார், சிவஞானம் சிறிதரன் இருக்கின்றார். மற்றவர்கள் தமிழ் தேசியத்தை பேசி வந்தார்களா அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியிலிருந்து வந்தார்களா என்ற கேள்விக்குறி இருக்கின்றது. மிகுதி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினரும் அரச தரப்பில் இருந்து வந்தவர்கள். எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் போலீசார் துப்பாக்கிச் சூட்டில் மரணமடைந்த அந்த இளைஞன் வீட்டின் மரண வீட்டுக்கு சென்றார்கள்? ஏன் செல்லவில்லை? ஆகவே ஏதோ ஒரு வகையில் இவர்கள் இந்த துப்பாக்கி சூட்டு விடயத்தை நியாயப்படுத்த முனைகின்றார்களா?
மனித உரிமைகள் சார்ந்து பேசப்படுகின்ற தமிழினம் இன்று ஜெனீவாவுக்கு சென்று கோருகின்றது. அங்கு அரசாங்கம் எவ்வாறான விடயங்களை கூறுகின்றது? அரசாங்கம் கூறுகின்ற விடயம், அவர்கள் ஒரு குற்றவாளிகள் அல்லது அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்கள் அல்லது அவர்கள் தீவிரவாதிகள் போன்ற விடயத்தை தான் முன்வைக்கின்றார்கள். அதே போன்ற ஒரு விடயத்தை தானே துப்பாக்கி சூட்டில் மேற்கொண்ட விடயம் தொடர்பில் நீங்கள் அவர்கள் ஒரு குற்றவாளி அல்லது குற்ற பின்னணி போன்ற விடயத்தை பேச முனைகின்றீர்கள். ஆகவே தமிழ் தேசியம் சார்ந்த கட்சி உறுப்பினர்கள், சாதாரணமாக உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், அவர்கள் வட்டுக்கோட்டையை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக இருக்கலாம். அந்த இளைஞனுடைய மரண வீட்டுக்கு செல்லாது ஏன்? ஆகவே ஏதோ ஒரு வகையில் இவர்கள் அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகின்றார்கள், போலீஸ் தரப்பினுடைய நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள தயாராகின்றார்கள். இதில் நேரடியாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தொடர்புபட்டதான ஒரு கருத்து இருக்கின்றது. ஆகவே பொறுப்பதிகாரியுடன் தொடர்புபட்டவர்களுடைய செல்வாக்கு என்பது இந்த விடயத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற விடயமாக மாறுகின்றதா? அனைத்து விடயங்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும் என்று சொல்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இருக்கின்ற சட்டத்தரணிகள் ஏன் இந்த விடயத்தில் மௌனம் காக்கின்றார்கள்? சட்டத்தரணிகளாக இருக்கின்றவர்கள் இந்த குடும்பத்துக்கான துப்பாக்கி சூட்டின் ஊடாக மரணமடைந்தது நியாயமானது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு செல்கின்றார்களா? இதில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணிகளாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய சட்டத்தரணிகளாக இருக்கலாம். அனைவரும் மௌனம் காப்பதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன? அல்லது இந்த தமிழ் தேசிய இனப்பிரச்சனை சார்பான விடயங்கள் தற்பொழுது மும்முரமாக பேசப்படுகின்றது, அந்த விடயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இந்த விடயம் அமைதி காக்கப்படுகின்றதா? நேற்றைய தினம் தீவகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தின் பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சி உறுப்பினர்களும் அங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நியாயமானது என்ற அடிப்படையில். ஆகவே தமிழ் தேசியம் சார்ந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம் அல்லது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், சிவஞானம் சிறிதரன் தரப்பாக இருக்கலாம். இதனை நியாயப்படுத்த தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை வைத்து நேற்று அந்த போராட்டத்தை முன்னெடுக்க அழைப்பு விடுத்திருந்தார்களா? அல்லது அவ்வாறு கருத்து தெரிவித்தவர்கள் மீது இவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகின்றார்களா? அல்லது என்ன நிலைப்பாடு இந்த சமூகத்தில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒரு மனித உரிமை மீறலாக பார்க்கப்பட போகின்றதா? அல்லது இது போலீசாருக்கு எல்லையற்ற ஒரு அதிகாரத்தை வழங்கி அதனை சரி என்று சொல்ல போகின்றதா? உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளின் பிரகாரம் கூட இதுவரைக்கும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நியாயப்படுத்தவில்லை இலங்கையினுடைய சட்டங்கள் இதுவரை இருந்த வளமை என்பது. ஆனால் தற்பொழுது தமிழினம் எந்த அளவு தூரம் மனித உரிமைகள் பற்றி பேசுகின்றதோ அது தனக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இது காலப்போக்கில் பல்வேறு குழுக்களாக பிரிவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. நீங்கள் அந்த இயக்கத்துடன் இருந்தனீர்கள், ஆகவே உங்களை காணாமலாக்கியது சரி என்ற ஒரு நிலைப்பாட்டை நிறுவுவதற்கு கூட நாளை ஒரு தரப்பு முனையும். ஆகவே இந்த விடயம் தனிய மனித உரிமை மனிதாபிமானம் என்ற அடிப்படையில் மட்டுமே பார்க்கப்பட வேண்டியது. அதற்கு அப்பால் இந்த விடயம் சென்று போலீஸ் தரப்பு சொல்லுகின்ற விடயத்துடன் ஒத்துப்போகின்ற நிலைப்பாட்டுக்கு செல்லக்கூடாது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதாக இருந்தால் நெற்றியில் துப்பாக்கியால் சுடக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரி ஏன் வாகனத்தின் சில்லுக்கு துப்பாக்கியால் சுட முடியாமல் போனது? அவ்வாறு சுட்டால் கூட அந்த வாகனம் நிறுத்த முடியும். ஏற்கனவே அந்த வாகனம் நின்றதில் ஓடும்போதுதான் சுட்டார்களா அல்லது நின்றதன் பின் சுட்டார்களா என்ற கேள்விகள் இருந்தாலும் ஒரு நெற்றியில் துப்பாக்கியால் சுடக்கூடிய தரப்பினர் வாகனத்தை துப்பாக்கியால் சுட்டு எவ்வாறு நிறுத்துவது என்பது தொடர்பில் அவர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அல்லவா?
நிச்சயமாக. அதாவது இந்த விவகாரம் என்பது திட்டமிட்ட ஒரு படுகொலையா அல்லது இவர்கள் துரத்தி பிடித்து தான் இந்த சுட்டார்களா, இவற்றுக்கெல்லாம் அப்பால் ஒரு குற்றம் என்பது நியாயப்படுத்தப்படக்கூடாது. இது அரச தரப்பாக இருக்கலாம் அல்லது பொதுமகனாக இருக்கலாம். குற்றத்திற்கான நீதிமுறைகள் இருக்கிறது. நீதிமன்றத்திற்கு செல்லலாம், அவரை பிடித்து நீதிமன்றத்தில் முற்படுத்தலாம், விசாரணைகளை மேற்கொள்ளலாம், அதன் மூலமாக தண்டனைகளை வழங்கலாம். ஆனால் இப்படியான ஒரு நகர்வை மேற்கொண்டு விட்டு இதனை சரியென சொல்லுகின்றவர்களும் அதனை ஆதாரப்படுத்துகின்றவர்களும் எப்படி ஒரு பொது நீதிக்கான கோரிக்கையை முன்வைக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போது இந்த அவசரகால சட்டம் என்ற ஒரு விடயம் அமுலில் இருக்கிறது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த அவசரகால சட்டத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தமிழர்களுடைய அரசியல் தரப்புகளும் மேற்கொண்டிருக்கிறது என்பதனை நாங்கள் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். குறிப்பாக இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர ஏனையவர்கள் அந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. இரண்டு பேர் அதற்கு எதிராக வாக்களித்திருந்தார்கள். ஆகவே பெரும்பான்மையான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை, எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை. ஆகவே அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி இப்படியான நகர்வுகளை மேற்கொள்வதும் அதற்கான ஆதரவுகளை கொடுப்பதும் அதன் பின்பதாக ஒரு சமூகத்திலே இழைக்கப்பட்டிருக்கிற ஒரு அநீதிக்காக அல்லது இது ஒரு தமிழ் இளைஞன் அல்லது சிறுவன் என்பதற்காகத்தான் சுடப்பட்டானா என்ற கேள்விதான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இது போல தென்னிலங்கையில் நிறைய விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. துரத்தி பிடித்து நீதிமன்றத்தில் காட்சிப்படுத்தி நாங்கள் சரியான முறையில் சட்டத்தை சட்ட ஒழுங்கை பேணுகிறோம் என்று சொன்னவர்கள் எப்படி யாழ்ப்பாணத்தில் சுட்டு சட்ட ஒழுங்கை பூரணப்படுத்த முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அசோக் ரன்வேலாவை எப்படி திரட்டி பிடித்திருந்தார்கள்? கடந்த காலங்களிலே அமைச்சர்களுடைய பிள்ளைகளை அல்லது தென்னிலங்கையினுடைய பிரபலங்களை எப்படியாக அவர்கள் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தினார்கள் அல்லது அவர்களை எப்படி விட்டு வைத்தார்கள்? ஆனால் இப்போது யாழ்ப்பாணத்தில் இப்படியான ஒரு விடயங்களை மேற்கொள்வது, அதுவும் ஒரு பதினேழு வயது நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சிறுவனை இப்படியாக நக நடத்திவிட்டு அதனை பல்வேறு விதங்களினூடாக நியாயங்களை கற்பிக்கின்றவர்களை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய நிலையில் இதற்கு ஒத்து ஊதுகின்றவர்கள் அல்லது ஒத்துழைக்கக்கூடியவர்களை எப்படி எடுத்துக்கொள்வது? குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தவிர தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்ற அல்லது தமிழர்களுடைய அரசியலுக்காக நாங்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறோம் என்கின்ற எவருமே இந்த விவகாரத்தில் வாய் திறக்கவில்லை. அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த
ஆனால் அவருடைய கட்சி உறுப்பினர்கள் அந்த போராட்டத்தில் நிற்கின்றார்கள். மாடு அந்த துப்பாக்கி பிரயோகம் சரி என்று சொல்லுகின்ற தீவக போராட்டத்தில் கஜேந்திரகுமார் கட்சியைச் சேர்ந்தவர்கள் நிற்கின்றார்கள்.
அப்படியாக அதாவது தலைமை ஒரு பக்கமாக தலைமை ஒரு அறிக்கை விட
தலைமையும் அதனை விட்டு கொடுத்திருக்கின்றதா தெரியவில்லை அல்லவா? தலைமை அது தொடர்பில் சரியான ஒரு நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும் அல்லவா?
நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது தொடர்பாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது உங்களுடைய கட்சியினுடைய உங்களுடைய கொள்கை சார்ந்த நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? அதாவது ஸ்ரீலங்காவினுடைய அரச செயற்பாடுகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் நாங்கள் செயற்பட்டு வருகிறோம் என்று சொல்கிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதனுடைய உறுப்பினர்கள் அரசனுடைய காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தி கொல்லப்பட்ட ஒருவர் இளைஞருடைய மரணத்திற்கு அது கொல்லப்பட்டது சரி என்ற நிலைப்பாட்டை எடுக்குமாக இருந்தால் இது தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கலாம் அல்லது விசாரணைகளை மேற்கொள்ளலாம். விரைவில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது தொடர்பாக ஒரு பதிலை வழங்க வேண்டிய கடப்பாடும் இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் இங்கு நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயம் சொல்லப்படுகிறது BRESNOVE. அதாவது சாதிய ரீதியான ஒதுக்கல்கள் தான் இந்த சிறுவனுடைய பேச்சுக்கு முன்னுரிமை வழங்கப்படாததற்கான காரணம் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக இந்த இளைஞருடைய இறுதி கிரியைகளின் போது சுமார் இருபது பேர் தான் கலந்து கொண்டிருந்ததாகவும், அதே போல இறுதி நேர பகுதியிலே மயானத்திற்குள் பெண்கள் அந்த உடலை சுமந்து சென்ற ஒரு நிலைமையும் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக ஒரு பொது நீதி வேண்டி காத்து கிடக்கின்ற குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இனம் என்று சொல்லி நாங்கள் எங்களை மார்தட்டி பெருமையுற்றுக் கொள்கிறோம். எங்களில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். சரி, நியாயங்கள் நியாய விமர்சனங்களுக்கு அப்பால் ஒரு சிறுவனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிரினுடைய ம மதிப்பு என்பதை நாங்கள் அறியாதவர்களாக இருக்க முடியாது. அங்கே கொல்லப்பட்டதை எங்களுக்கு பொது எதிரி என்று சொன்னவர்கள் சுட்டுவிட்டார்கள். அதனை இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் நியாயப்படுத்துவோமாக இருந்தால் எப்படியான கொள்கை விளக்க நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கிறோம்?
மரணமடைகின்ற பொழுது அல்லது போலீசார் ஒரு அத்துமீறலை மேற்கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய சமூக கட்டமைப்பின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். பல்கலைக்கழக மாணவராக இருக்கலாம், அல்லது சட்டத்தரணியாக இருக்கலாம், வைத்தியராக இருக்கலாம், ஊடகவியலாளராக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு கட்டமைப்புக்குள் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருந்தால் நீங்கள் தவறே செய்திருந்தால் கூட நியாயப்படுத்த முனைவார்கள். ஆனால் ஒரு அத்துமீறலுக்கு கூட அவ்வாறான ஒரு நிலைமை உங்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்படி எந்த ஒரு கட்டமைப்பிலும் இல்லாமல் நீங்கள் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் உங்களுடைய மரணம் தொடர்பில் இந்த எந்த கட்டமைப்பும் இதில் இருக்கின்ற எந்த சங்கங்களாக இருக்கலாம், அல்லது மனித உரிமை செயற்பாட்டாளர் என்று சொல்லப்படுபவர்களாக இருக்கலாம், சிவில் செயற்பாட்டாளர் என்று சொல்லுகின்ற தரப்பாக இருக்கலாம், தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகின்ற தரப்பாக இருக்கலாம், ஏன் இதனை கடந்த ஊடக தரப்புகள் கூட இந்த விடயத்தில் மௌனம் காப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த விடயம்தான் இங்கு மிகப்பெரிய ஒரு பேசுகிறார். என்று பொது இடத்தில் அடித்து கொல்லப்பட்டார், அதனுடன் நின்றவர்கள் ஒரு சாதாரண மக்கள் என்ற இடத்தை நோக்கி நகர்த்தி அந்த விடயத்தை பேசுகின்றவர்கள் கூட இந்த விடயத்தில் ஒரு மாறுபட்ட நிலைப்பாட்டைத்தான் எடுக்கின்றார்கள். இங்கு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்பது மனித உரிமைகள் அந்த இளைஞனுடைய விடயத்தில் மீறப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பிலான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுகின்றது.
ஆகவே நீ நீங்கள் சாதாரணமாக மௌனம் காப்பதாக இருந்தால் கூட நீதிமன்ற நடைமுறைகளினூடாக இது ஒரு தீர்வை எட்டட்டும் என்று கூட இருக்கலாம். ஆனால் அந்த இளைஞனுக்கு நீதி கிடைக்கக்கூடாது என்ற அடிப்படையில் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இதே பகுதியைச் சேர்ந்த தரப்புகள் தயாராகின்றது என்றால் எந்த அளவு தூரம் மனித நாகரிகம் அற்று தமிழ் மக்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், சமூக வலைத்தளங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு பல்வேறு தரப்புகள், ஊடக தரப்புகள் கூட, குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து YouTube, அதாவது சமூக வலைத்தளங்களில் கருத்து தெரிவிப்பவர்கள் கூட இதற்கு துணை நின்று கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். போலீஸ் பொறுப்பு அதிகாரியை பாராட்டுகின்ற முகமாக எல்லாம் கருத்து தெரிவிக்கின்றார்கள். உங்களுக்கு அந்த அளவு தூரம் போலீஸ் தரப்பு சரியாக நடந்திருக்கின்றது, அவர்களுடைய துப்பாக்கி சூட்டை நீங்கள் பிரபல்யப்படுத்த முடியும் என்றால் நீங்கள் சில்ல சுட்டு நிப்பாட்ட வேண்டியதான, இல்லாட்டா இந்திய திரைப்படங்களில் வருவது போன்று வாகனத்திலிருந்து வாகனத்துக்கு பாய்ந்து அந்த வாகனத்தை பிடிக்குங்க. அதை விட்டுட்டு நெத்தியில ஒரு சிறுவன், பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஒரு சிறுவன் துப்பாக்கி சூட்டில் மரணம் அடைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த அளவு தூரம் மனித நாகரிகமற்று பேசுகின்ற விடயம் என்பது ஏற்புடைய ஒன்றா?
இப்படியான இந்த கீழ்த்தரமான ஒரு சிந்தனையை எங்களுடைய சமூகம் வளர்த்து கொண்டிருக்கிறது அல்லது ஒரு காலங்காலமாக சொன்ன விடயங்களை எல்லாம் மறந்து இப்போது அவர்களை கொண்டாட தீர்க்க முடியும் என்று சொன்னால் ஒரு சில விடயங்களையும் ஒரு சம்பவங்களையும் நாங்கள் எடுத்து காட்டலாம். குறிப்பாக தென்னிலங்கையில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட இசாரா சபதியினுடைய விவகாரம், அதே போல கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கிலே தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய ஏல்பத்ரை பத்மே, இவர்களையெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று மிக லாவகமாக பிடித்தோம் என்று சொல்லி வீடியோ காணொலிகளை எல்லாம் எடுத்து வந்து காட்டி பிரபலமானவர்கள் இந்த தரப்பு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அப்படியாக இருந்தால் ஒரு குற்றத்திற்கு நீங்கள் இப்படித்தான் முடிவு என்று சொன்னால் அங்கேயே இந்த பாதாள உலக தலைவர்களை, இந்த உலகத்தை, இந்த நாட்டிலே மிகப்பெரிய படுகொலைகளை செய்தவர்களை, மிகப்பெரிய துன்பியலை அரங்கேற்றியவர்களை எல்லாம் பாதுகாத்து நடிகர் நடிகையர்களைப் போல மிகவும் லாவகமாக அவர்களை ஒரு பேசுபொருளாக்கி காட்சிப்படுத்திய இந்த தரப்பு ஒரு சிறுவனுடைய வாகனத்தை நிறுத்த முடியாத சுட்டுவிட்டோம் என்பதும் அதை கொலை செய்ததை சரியென நியாயப்படுத்துவதையும் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆக இங்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நீதி, வடக்கில் இருக்கக்கூடிய ஒருவருக்கான நீதியா என்ற வளமையான கேள்வியை தான் முன்வைக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு மாற்றம் என்ன என்று சொன்னால், வடக்கிலே சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இப்போது அந்த தென்னிலங்கையில் அட்டகாசங்களை புரிகின்றவர்கள் காலங்காலமாக இந்த நாட்டிலே காவல் நிலைய படுகொலைகளை அல்லது இளைஞர்களை கொலை செய்து தங்களுடைய அதிகார திமிரை வெளிப்படுத்தியவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியிருப்பது, குறிப்பாக இந்த நாட்டினுடைய அரசினுடைய அத்துமீறல்களை நியாயப்படுத்துகின்ற அல்லது சமூகத்தில் உட்கலக்க செய்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டை எப்படி ஏற்றுக்கொள்வது, யார் இதற்கான பொறுப்பையும் யார் இதற்கான பதிலையும் சொல்வது என்பதுதான் எங்கு இருக்கக்கூடிய இங்கு எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நன்றி BRESNOVE.
நன்றி PRIYANKAN.
நன்றி நேயர்களே, இன்றைய நாளில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய allaipeddy யில் வைத்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதினேழு வயது இளைஞருடைய மரணம் தொடர்பாகவும் அதனை சுற்றி பின்னப்படுகின்ற கதைகள், எங்களுடைய சமூகம் நடந்து கொள்கின்ற பொறுப்புணர்வினுடைய வெளிப்பாடுகள், இவை தொடர்பாக பேசியிருக்கிறோம். சரியான முடிவுகளை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.